ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்வடிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றது இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோமேயான ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தி ஆனதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து இடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்ணுறோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும்பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துலலாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்ணுறான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்தை செய்கிறார் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்துல சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்றது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்றைக்கி வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்ததில்லையனால் அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் பாருங்கள் இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்துலேயும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலேயும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாலும்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோன்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னு பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தாலேனால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் காரடைய அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எ யமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இதை கார் அப்படின்றது அடையான் அப்படி கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதமிருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால் தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்யவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்றைக்கி பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்த அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைமும் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தோம்னா நார்த் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து ஒரு த அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்கிட்ட சே வச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய ப என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலராக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்டாலிங்கில் இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தலையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷப ராசி நினச்சிருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீர்ஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பான் ஆனால் அவள் வந்து பார்த்தா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துளா ராசி இருப்பாள் அவாடு ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துகிட்டு அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சன் இருப்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நஞ்சன் இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறியிருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றத சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கரகதியில இருக்க ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக மனசுக்குள்ளமான மனக்கு சிறு கிளேசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு மனசுக்குள்ள சிறு சிறு என்ன சொல்வது பிரச்சனைகள் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதும் இருக்கிறதும் அது தவிர வக்கர நிவர்த்தியாய் ஒரு பத்து நாள்ல அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து பார்த்தாங்கன்னா வக்கர நிவர்த்தி இந்த வக்கர நிவர்த்தியின் மூலியமாக பார்த்தாங்கன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமத்திர குரு இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிடுச்சு அதனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்கிறதுனால திருமண பாக்கியம் ஏற்படும் இளைஞர் இளைஞர்களுக்கு குழந்த அதாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இந்த தை இருபத்தி ஒம்போதுலேருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது கண்டிப்பாக திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்திற்கு இந்த டேட்டு ஃபிக்ஸ் ஆகிடும் அடுத்த சித்திர வைகாசியில் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம் அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் அவர் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போகும்போது அஞ்சு ஏழு பரிவர்த்தனை வருது அது தவிர அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துலையும் இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்த காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு காதல் வயப்பட்டாலும் அதாவது குடும்பத்தினர் சம்மதத்தோடு தான் வந்து திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா அஞ்சு ஏழு சம்பந்தம் வருது அதை தவிர ரெண்டு பேருமே சுபர்களாக இருக்கிறதாகவும் தவிர பார்த்த இல்லையானால் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துலையும் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போறது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வெற்றிகள் எல்லாமே நிச்சயமாக இருக்கும் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்தை பார்க்குறேன் பணம் வரவு நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இந்த மாதம் அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் ராச அதாவது பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நாலாம் இடத்துல போய் இருக்கார் அது வந்து சற்று பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய தொழிலில் சற்று கம்ஃபோர்ட் கம்மியாகும் கம்ஃபோர்ட்னா சுகங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அர்தாஷ்டனியை குறிக்கிறது உங்களுக்கு புதுசாக வீடு ஏதாவது வாங்கணும்னு போனீங்கன்னா அங்கே வந்து லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை செய்யும் இடத்தில் தொழில் நிறுவனத்தின் அதிபதியாக இருந்தால் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறார் மூலத்திரிகோணம் வீடு வேறு அதனால் கண்டிப்பாக உங்களுடைய சுகங்களை கண்டிப்பாக குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு எட்டாம் அதிபதியும் சேர்ந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்குது ராசிக்கு பார்த்த பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை பேசுவோம் இந்த மாதத்தில் விச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த சுக் அதாவது புதன் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் போகிறார் அதனால் படிப்புக்காக வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியம் வரும் அஞ்சாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிப அதாவது எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் வந்து அஞ்சாம் இடத்துல போகிறார் அதனால் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா தொழில் செய்பவர்களுக்கு சற்று தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி இருந்தாலும் பிரச்சனைகள் சற்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் அரசாங்கம் சம்பந்தமாக பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் அதுவும் வந்து இந்த இது மண் ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான வியாபாரம் பண்றவங்க எ எண்ணெய் அதை தவிர இரும்பு சம்பந்தம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சம்பந்தம் டூ வீலர் ஃபோர் வீலர் இந்த இதுவெல்லாம் பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதை தவிர வந்து சமையல்கலை வல்லுநர்கள் அதை தவிர மருத்துவர்கள் அதை தவிர இந்த ரத்த ச சேமிப்பு வங்கி வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர மருத்துவ உபகரணங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னா சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புதிதான ஒரு முயற்சியும் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு பண்ணுறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்லணுன்னா ஏழாம் தேதியிலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராசிரம நாட்கள் இந்த சந்திராசம நாட்களில் வெளியூர் வெளிவான பிரயாணம் வேண்டாம் புதிய முயற்சி வேண்டாம் அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருங்கோ இந்த நேரத்தில் வந்து யார் எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலை விடாதீங்க மூக்கம் நுழைக்காதீங்க உங்களுக்கு அது பிரச்சனையாக கொண்டு போய் முடிக்கும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது அம்மான்னு சொல்லக்கூடிய அதாவது தாயின் சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தை மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது சரி மொத்தத்தில் பார்த்து இல்லைனால் இந்த ஜாத இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அருகில் இருக்கக்கூடிய இந்த மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மாசி மாதத்தில் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து திருவேற்காட்டு கருமாரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும் இந்த மாதம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் திருமண பாக்கியம் உண்டு வெளியூர் வெளிவானில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்பு காதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பினும் பெற்றோர்கள் மூலியமாகவே திருமணமாகக்கூடிய வாய்ப்பு முயற்சிகள் வெற்றி பெறும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய கம்ஃபர்ட் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கும் தொழிலாளர்கள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொழிலில் லாபங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது சித்தர்கள் யோகிகள் பீடத்திற்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தைகளால் நல்ல ஒரு பேர் வரக்கூடிய பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படும் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறேன்